ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை ஏதோ ஒரு இடத்தில் வரவைத்து போதிக்கவில்லை. அவர்களை அவர் தம்மோடு இருக்கவும் தம்மோடு எல்லா இடங்களுக்கும் வர செய்தே போதித்தார். அவர் என்ன போதித்தார் என்பதை மட்டும் அவர்கள் அறியவில்லை. அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதையும் அவர்கள் பார்த்தார்கள். அவரிடத்தில் அவர்கள் தவறான எதையும் கண்டதில்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த மனிதன் அப்போஸ்தலனாகிய பவுல். எனவே என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளை செய்யுங்கள் என்று அவரால் எழுத முடிந்தது. ஆம், நாம் மற்றவர்களுக்கு நல்ல மாதிரிகளாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு தவறான முன்மாதிரியாகிவிடக் கூடாது என்பதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மிடமுள்ள நல்லவைகளை விட தவறானவைகள் எளிதில் மற்றவர்களை பாதித்துவிடும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.